இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். இது 11வது பாடல். போகர் 7000 நூலிலிருந்து 11வது பாடல். பாடல்: முக்கோண சக்கர மகிமை காணவே மூலமது அண்டம் போல காரணமாய் திரிகோணமாகி நிற்கும். பூணவே மூன்றின் மேல் வளையமாகும். பிரம்பாக இதழுதான் தானுமாகும். நாணவோ நாற்கமலத்து அச்சரத்தை கேளு. நலமான வயநமசி ரீரியாகும். மூணவே முக்கோணத்துள் ஒளி ஓங்கார முயற்சியால் அதற்குள்ளே யகாரமாச்சே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: இந்த அண்டத்தையும் நமது உடலையும் இணைத்து ஒரு முக்கோணம் போன்று ஒரு சக்கரம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் காலை மடக்கி சமணம் போட்டு உட்கார்ந்து கொண்டால் நமது தலை முக்கோணத்தின் மேல் முனையாக இருந்து நம்மை அண்டத்துடன் இணைக்கிறது. நமது உடல் முக்கோணத்தின் அடிப்பகுதி போல் இரண்டு முனைகளை கொண்டுள்ளது. அண்டத்திலிருந்து வரும் ஒளிக்கதிர்களின் சக்தியால் நமது உடல் இயங்குகிறது அப்படின்னு போகர் சித்தர் இப்பாடலில் சொல்கிறாரு. இதான் இப்பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.